கார் வந்து அணைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி வந்து விட்டாருன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம இப்போ வந்து பட்டாசு ஓடி இருக்குங்க ராஜஸ்தானுக்கு. லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பாங்க. வண்டி வந்து எல்லாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டியில் இருந்த சில்லறை வேலையெல்லாம் செஞ்சுட்டுங்க கிளம்புமா சொல்லியிருப்பேன். இப்போ வந்துங்க நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம ராஜஸ்தான் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாட்டுக்கு போகிற வரைக்குமே உதய்பூர் ஏற்றிருக்குங்க. உதய்பூர் போகிற வரைக்குமே நான் கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் போகிறோம்? 2300 வருமா?
2200, 2250 கிலோமீட்டர் வரணுங்க.
ஜாம்நகர் போகிற தூரம் அங்கே போகிறது வந்து
ஜாம்நகர் தூரம் வரும். ராஜ்கோட் வந்து 2100 கிலோமீட்டர் வருது. இது ஒரு 2100 கிலோமீட்டர் சேர்த்தி வரும்.
100 200 வருங்க.
200 வருமா?
போகும்போது எந்த ரூட்லிங்க போகிறது?
இப்படி போயிடலாம். இதில் நடிகாடு போய், நடிகாடுலேருந்து கப்பரை
ஆ ஆ மோட்டார் அப்படி போய்
அப்படியே கத்தலால் போய், அப்படியே மொடாசா போய், மொடாசாலேருந்து அப்படியே போய் சாம்ராஜ் போய் ஏறிக்கலாம்.
ஆ
சாம்ராஜ் ராஜஸ்தான் பார்டரில் போய் ஏறிக்கலாம். குஜராத் பார்டர் அதுதானே.
ஆ ஆ
அதில் ஏறி போனோம்னா அப்படியே நேராக போயிடலாம். நேராக போனால் அப்புறம் போயிட்டு பார்ட்டிக்கு ஃபோன் பண்ணுவோம். போட்டு லொக்கேஷன் அனுப்ப சொல்லி பார்த்துட்டு அப்புறம் காவேரி டிரான்ஸ்போர்ட் அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குதாம்மா.
ஆ
அது போய் நான் இறங்கியிருக்கேன், போயிருக்கிறேன். ஆனால் 5 வருஷம் ஆகுது. ஆனால் சரியாக தெரியல, ஞாபகம் இல்லை.
சரிங்கப்பா.
அது எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாதுண்ணா.
ஆ
அதனால் போய் பார்ப்போம், ஆஃபீஸ் பார்ப்போம். பார்த்துட்டு லோடாக நாங்கள் ஏற்றிக்கவே இல்லை அப்படின்னாக்கா வேறு பக்கம் அந்த டிரைவர் இன்னொரு டிரைவர்
இல்லைன்னா நிம்ம கூட வந்துக்கலாங்கப்பா. மொடாசா ஊரெல்லாம் வந்துடலாம்.
வந்து வாங்கிக்கலாம். அந்த டிரைவர் ஃபோன் போட்டு கேட்போம், எந்த ஊர் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தா அப்படின்னா ஃபோன் போட்டு பார்ப்போம்.
ஆ
ஆனால் போய் ஏற்றிட்டு வந்துடுவோம். இல்லை அப்படின்னாக்கா அப்புறம் ஏதோ ஒரு பக்கம் வந்துடலாம், மொடாசா வந்துடலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கம் வந்துடுவேன்.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறது? இதான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நமக்கு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
ம் ம் சரிங்க, நாமளும் அப்படியே கிளம்பலாம் வாங்க. ராஜஸ்தானில் வந்து மழை பெய்யுதா என்னன்னு தெரில. மொத்தத்தில் வெயில் அடிக்காமல் இருந்தால் நம்ம போதுங்க. அப்படியே போயிட்டு முன்னாடி போயிட்டு சாமி கும்பிட்டுங்க அப்படியே கிளம்பலாம். இப்போ கிருஷ்ணகிரி வந்தாச்சுங்க. பாருங்க, வெயிலே அடிக்கலை, மழை வர மாதிரி தான் இருக்குது. சாமி கும்பிட்டுங்க ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணலாம். போய் எலுமிச்சம்பழம் வைக்கலாங்க, வீலுக்கெல்லாம் வைப்போம். எப்பயும் இது சேலத்தில் சாமி கும்பிடலான்னு பார்த்தேங்க, ஆனால் வண்டி நிறுத்த முடியல. அதனால் எப்பயும் சரி கிருஷ்ணகிரி வந்தால் ஃப்ரீயாக இருக்குங்க. எங்கள் முனியப்பன் கும்பிட்றதுக்கு. நம்ம ஆள் ஜம்பை பார்த்தீங்களா? இது என்ன வேறு லெவலில் ஜம்ப் பண்ணிகிட்ருக்கு. உள்ளே போகும்போது சாமி கும்பிடும்போது சட்டை விட்டு தாங்க போகணும். கரெக்டாக வண்டிக்குள்ளேயே ஒன்று ஜம்ப் பண்ணிடுச்சுங்க. அது சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது. அப்பா போய் டக்கு டக்குன்னு சட்டை சாத்திட்டாரு தான். அது காட்டுற பாருங்க.
இன்றைக்கி நம்ம வண்டியில் வந்துட்டுங்க பருப்பு சாம்பாருங்க. அப்படியே அதில் வந்து முள்ளங்கி கத்திரிக்காய் ரெண்டு போட்டிருக்கோம். நல்லா நீட்டாக சாப்பிட்டுங்க வண்டி எடுத்தாச்சு. அப்படியே மெதுவாக போகலாம். எல்லாம் இங்கேயுமே பாருங்கள், அந்த தொப்பூரில் அங்கங்கே வெட்டி போட்டிருந்தாங்கல்ல, அந்த மாதிரியே ரோட்டில் வெட்டி போட்டிருக்காங்க. தும்கூர் வந்தாச்சுங்க. இங்கே பயங்கர block-ங்க, குஜராத்தை விட பயங்கர பிளாக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அப்படியே ஊறிட்டு போகிறேங்க. தெரியாமல் சர்வீஸ் ரோட்டில் எல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க. பரவாயில்ல, இதோட ஒரு சர்வீஸ் ரோட்டில் வந்தாலும் ஒரு கிலோமீட்டர் அட்வான்ஸாக வந்துருச்சுங்க வண்டி. இப்போ அப்பாவை டியூட்டி மாற்றி விட்டாங்க. ஏதோ ஆக்சிடென்ட் தான் ஆகி போச்சுன்னு நினைக்கிறாங்கப்பா.
எங்க பார்க்கலாங்க, முன்னாடி என்ன எவ்வளோ தூரத்தில் நிற்கிறது தெரியலையே.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் டிராஃபிக் தாங்க.
அந்த மேலே அந்த லாஸ்ட் பேர் 1.5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தெரியுது. இன்னும் டிராஃபிக் போயிட்டு இருக்குது. அந்த வண்டி போயிட்டு இருக்குது. ஏன் கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம டக்கு டக்குன்னு போனால் தாங்க நம்ம ராஜஸ்தான் வந்து, அதாவது நீங்கள் என்ன கிளம்புனாங்க, வெள்ளிக்கிழமை கிளம்புறோமா, சனி ஓட்டி சனிக்கிழமை மகாராஷ்டிரா, நைட்டு குஜராத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை காலைல குஜராத்து, சாயந்தரம் ராஜஸ்தான் அப்படி போக முடியும். அப்போ தான் கவர் பண்ண முடியும் முடிஞ்ச அளவுக்கு உதய்பூர் வரைக்கும். நம்ம நேரம்னு பார்த்து பிளாக் ஆகிட்டே இருக்குங்க.
ஆம்புலன்ஸ்
ஏதோ ஆம்புலன்ஸ் போகுதுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பிளாக் ஆக வாய்ப்பு இல்லைங்களே ரோடு ஒர்க்காக இருந்தால். எங்கேயும் லேட் பண்ண மாட்டாங்க. இதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கலாம். பெத்து ஃபாரஸ்ட் நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது பிளாக் ஆகாம என்னன்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு உதய்பூரை கவர் பண்ணி ஆகணுங்க. ராஜஸ்தானை வந்து பகல் டைமில் கவர் பண்ணி ஆகணும் இந்த வீடியோவில். ரைட்டில் போய் ஒன் வேவாக போகுது பாருங்கப்பா, இதுதான் பிளாக்கு. ரோடு ஒர்க் தாங்க, ஆனால் டைவர்சன் ஆப்போசிட்டில் மாற்றி விட்ருக்காங்க. அதான் இதுக்கு நேரம் இவ்வளோ பிளாக் ஆயிடுச்சு. போன டைமும் இப்படி தான் விட்டாங்க, இவ்வளோ பிளாக் இல்லையே. போன டைம் இதே மாதிரி தாங்க போனேன், இவ்வளோ பிளாக் இல்லை. ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாம் கார் நிறையா வருதுங்க. அப்படியே ஓட்டிகிட்டே ஓட்டிகிட்டே போயிருங்க.
நல்ல வேலைங்க, எதுவும் ஆக்சிடென்ட் இல்லை. ஆனால் இந்த பிளாக் ஆனதுக்கு வந்து நான் சரி ரைட்டு ஏதோ கொண்டு போய் சாத்திட்டாங்க அப்படி தான் நினச்சேன். ஆனால் ரோடு ஒர்க் வந்து ஆனாலும் இவ்வளோ பிளாக் ஆகாதுங்க இந்த ரோட்டில் தும்கூரில். இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள் ரோடு ஒர்க் போயிட்டுருக்குங்க, இதனால தான் பிளாக்கு.
ஆமாம், சவுண்ட் கேக்குதா?
ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்கவங்க சரி ஆக்சிடென்ட் தான் நினச்சோம், நல்ல வேலை இல்லைங்க. இதில் பாருங்க ஏகப்பட்ட காரு லெஃப்ட் சைடில் போயிடுச்சுங்க. இல்லைன்னா இன்னும் அதில் பிளாக்காக தான் இருக்கும். அது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ கர்நாடகாவில் வந்து சிரா வந்தாச்சுங்க. இந்த மழை காலத்தில் மட்டுங்க நம்மளை கர்நாடகா ஏமாத்தவே ஏமாத்தாது. அதுவும் இந்த சிராவில் வந்து இந்த சித்திரதுர்கா ஹொஸ்பேட் போடலங்க. அதுக்குள்ளே மழை டைமில் நம்ம லைனில் போகும்போது கண்டிப்பாக மழை வந்துருங்க. அதாவது வரும்போது நாம் போகிறோம். இன்னும் அங்கே பாருங்க சித்திரதுர்கா பக்கம் வானம் நல்லா கருகுமுன்னு இருக்கு. எப்படி இன்னொரு மழை போட்டு சாத்த போகுதுங்க.
வண்டி அப்படியே சாஞ்ச வாங்க அந்த பக்கம்
இப்போ இரியூரில் இருக்காங்க.
புரியும். அந்த பக்கம் குழி, அந்த பக்கம் குழினா என்னங்க?
ஒரு வண்டி ஒன்று பாருங்க, சங்ககிரி வண்டி, சிங்கிளுங்க டிரைவரு. கார் வந்து அணைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி வந்து விட்டாருன்னு தெரில. வண்டி பாருங்க அப்படியே லெஃப்டில் ஏறிடுச்சு.
அப்படியே கத்தி அப்படியே
கரெக்டாக நிறுத்தினாருங்க. அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் அப்பா ஓனர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இதான் அமுச்சுட்றாங்கப்பா. அவர் ஓனர்கிட்ட தாங்க அப்பா பேசிகிட்டு இருக்காரு.
திருமண மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
எம்டி வண்டிங்க. இது வந்து கிரேன் கட்டி தாங்க இழுக்கணும், வேறு வழியே இல்லை. டிரைவர் சிங்கிள் வேறு.
பாய் பாட்டி கொண்டு இருக்குது.
கரெக்டாக அந்த குழியில் வந்து மாட்டிக்கிச்சுங்க வீலு.
சைடுல இது அடி அடி இல்லைண்ணா.
இந்த குழியில் வந்துருச்சு வீல்.
சைடில் அடி எதுவுமே இல்லைண்ணா.
கை கொடுங்கப்பா, பார்த்து பார்த்து இருங்கப்பா, பார்த்து இருங்கப்பா.
சைடில் அடியெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. வண்டி அப்படியே தூக்குனா போதுங்க. அதான் அதான் ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஆயிலெலாம் ஒழுதுட்டு இருக்குங்க. வீல் பாருங்க எப்படி மாட்டிருக்குன்னு.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே இந்த லெஃப்ட் சைடு வீல் ஃபுல்லாகவே இதில் இறங்கிடுச்சுங்க அந்த பள்ளத்தில்.
சைடில் நம்பர் தெரியல வண்டி சைடு.
நாமளும் கிளம்பியாச்சுங்க. அப்பா வந்து அந்த வண்டி ஓனர்கிட்ட பேசிட்டு அப்புறம் எங்கேயும் இங்கே டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஆள் வரேன்னு சொல்லியிருக்காங்களாமாங்க. வந்ததுக்கப்புறம் கிரேன் வச்சு அப்புறம் வண்டி லிஃப்ட் பண்ண வேண்டியதான். இங்கே தாங்க எம்டி தாங்க 20 லோடு வந்திருக்காரு. ஏதோ கார் அனுப்பிச்சதுங்கிறாருங்க, என்ன உண்மைன்னு தெரில. அப்புறம் பார்த்து சொல்லிட்டு அப்புறமே நாமளும் கிளம்பியாச்சுங்க. இப்போ சித்திரதுர்காவில் இருக்காங்க. டீசல் கம்மியாக இருக்குங்க. 3000 கிடச்சா போதுமாங்க? பீச்சார் போயிருமாங்கப்பா?
போதும் போதும்.
ஆ, பெங்களூரில் வந்துட்டு 88.66. பீஜாப்பூரில் எவ்வளோங்கப்பா? 88.75 காசா?
88 60 நிமிஷம்.
பீஜாப்பூர்லையா?
இங்கே 90 ரூபா.
இங்கே 90 26 காசு. 1 ரூபா அதிகமாகிட்டு இருக்குங்க. டீசல் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதனால் ஒரு 3000 கிடச்சா போதுங்க, போயிடும். போயிடலங்கப்பா.
போயிடும் போயிடும்.
தூக்குங்கப்பா. அதுவும் நைட் டைம் வேறு வழியில் நின்று போச்சுன்னா அப்புறம் ஏங்கப்பா
அருமையாக போச்சு.
நேரம் வந்துருக்குமாங்கப்பா அந்த வண்டியை கிரேன் தூக்குறதுக்கு.
ஆ வந்துங்க, தெரியல என்ன வந்தாங்களான்னு தெரியலையே.
மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க. இப்போ காலைல வந்துட்டு வடப்பாவை சாப்பிட்டுக்கலாங்க. காய் எதுவும் இல்லை, நான் பாத்திரம்லாம் விளக்கணும். அதனால் வடப்பாவை சாப்பிட்டு மதியம் கருமலா பக்கம் போய் பாத்திரம் விளக்கிட்டு சாப்பாடு செஞ்சுக்கலாங்க. ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கரெக்டாக இருக்குங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்.
முன்னாடி ஒரு வண்டி ஒன்று போயிட்டு இருக்குங்க மகாராஷ்டிராவில். இப்போ இருக்கும். நானும் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு இருக்குங்க. சைடு எடுக்க முடியல. நல்லா சைடு வேறு அகலமாக வச்சிருக்காருங்களா லோடு. பார்ப்பாங்க சைடு எப்போ என்ன எடுப்போம் அப்படின்ட்டு.
பைக்கான தவறு இருக்கலாம்.
இன்னும் சைடு எடுக்க முடியலங்க. ஒரு வழியாங்க அந்த வண்டியை சைடு எடுத்துட்டு டியூட்டி மாற்றி விட்டேன் அப்பாவை. நாம் படுத்து தூங்கலாங்க. மறுபடியும் வீடியோவை அப்படியே குஜராத்தில் வந்து கண்டினியூ பண்ணலாம்.
வழக்கம் போலங்க இங்கே பெத்து ஃபாரஸ்ட் வந்து பிளாக் ஆயிடுச்சு. 9 மணி பக்கம் வந்தாங்க, மணி இப்போ 12 ஆகுது. டைம் ஆக டைம் ஆக நமக்கு வந்துட்டு கவர் பண்ண முடியாது போலங்க. பார்ட்ரு உதய்பூர், ராஜஸ்தான் குஜராத் பார்ட்ரு. முடிஞ்ச அளவுக்கு லேட் பண்ணாமல் போகணுங்க இனிமேட்டு. லாஸ்ட் வீட்டில் அந்த பெத்து ஃபாரஸ்ட் பார்த்துட்டு பிளாக் ஆயிருக்குன்னு சொன்னாங்க, அங்கேயே தான் காடு இறங்கும் போதும் சரிங்க, இப்போ போகும்போதும் சரி, ஒரு இடத்துல வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்மா. வண்டி நிற்கும் பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகுதுங்க. அங்கங்கே அப்படியே படுத்து படுத்து தூங்கிக்கிறாங்க. தூங்குறதுனால அப்படியே சைடு எடுத்துகிட்டு வரோம். முன்னாடி போது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி, இது வந்து பஞ்சாப் ஏற்றிருக்காங்கங்க. இப்போ தான் பிளாக் ஆகும்போது தான் பேசிகிட்டு இருந்தோம். பஞ்சாபில் தூரியே ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கே ஏற்றிருக்காங்க. இப்போ இந்த காடு ஏறலைங்க, இங்கே வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுங்க. கிரேனே வந்துட்டு வண்டி தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம்மா. அவசரத்துக்கு பிறந்தது போகுது பாருங்க. அவசரத்தில் தமிழ்நாட்டு வண்டி நிற்கிது. அண்ணா இப்போ தாங்க எந்திரிக்கிறாரு, வண்டி எடுக்கிறாரு, தூங்கிட்டாருட்டுருக்கு. இது வந்து ரோடே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடுங்க. போகிறது ஒரு பக்கம், வரது ஒரு பக்கம். இப்போ பத்தாவதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகுதுங்க. ரைட்டில் எல்லாம் ஏறி ஏறி போகிறாங்க. அப்புறம் எப்படிங்க ஆப்போசிட்டில் வர வண்டி வரும்? பிளாக் கிளியர் ஆகிறதுக்கு காலில் ஏறி மாட்டிருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் ரைட்டில் ஏறி ஏறி போனால் அங்கேருந்து வண்டியே கீழே வராதுங்க. இங்கே பெத்து ஃபாரஸ்ட்லேயேங்க கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சுங்க. 7 மணி நேரம் பக்கம் பிளாக் ஆகி போச்சு இங்கேயே. டவுனில் வர வண்டியெல்லாம் நிறுத்தி நிறுத்தி அங்கங்கே தூங்கிட்டாங்கங்க. இப்போ தான் எல்லாம் ஒவ்வொருத்தராக எழுப்பி வண்டி அமுச்சு விட்ருக்குறாங்க. நாம் முடிஞ்ச அளவுக்குங்க இந்த வீடியோ வந்து ராஜஸ்தான் போகிற வரைக்கும் கண்டினியூ பண்ண முடியாது. பார்ப்போங்க எது வரைக்கும் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்ட்டு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் தாங்க ராஜஸ்தான் வந்து கண்டினியூ பண்ண முடியும். வேணால் போகிற வழியில் ஒன்று பண்ணலாங்க. அந்த பெத்து ஃபாரஸ்ட்டில் போன டைம் வரும்போது மேட்டில் சொன்னாலங்க தொப்புரு மாதிரியே ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுன்னு. அது வந்து டவுனில் எப்படி போகிறேன்னு வேணால் அதை போய் பார்த்துட்டு அதோட வீடியோ ஃபினிஷ் பண்ணுவோம்.
போட்டோம் போட்டோங்க. மணி இப்போ 6:30 ஆச்சுங்க. 9:30 மணி நேரம் ஆகிப்போச்சு. இங்கே பெத்து ஃபாரஸ்ட்லேயே இங்கே நம்ம முன்னாடி ஒரு வண்டி பாருங்க, எப்படி கிராஸ் ஆ நின்று வர வண்டி பிளாக் பண்ணியிருக்காங்கன்னு. என்னதான் இப்படி பிளாக் ஆனாலுங்க இங்கே இருக்க இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இங்கே இருக்க அந்த நேச்சரை பாருங்கள், பச்சை பசுமையேன்னு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்துட்டுங்க முன்னாடி போனால் அந்த ஆக்சிடென்ட்னு சொன்னாங்களே, அதை கவர் பண்ணிவிட்டு அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாங்க. ராஜஸ்தான் போகிறதோட ஃபினிஷ் பண்ணலான்னு பார்த்தேன். மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ ராஜஸ்தான் போகிறத பார்ப்போம். எவ்வளோ பிளாக்குன்னு பாருங்கள். அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் பிளாக்குங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக ஆயிலி தண்ணி நிற்குதுங்க. இப்போ தான் எடுத்து எல்லாம் கீழே ஊற்றுனேன். பிளாக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம்ன்ட்டு உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. அங்கே பாருங்கள், இப்போதாங்க கிரேன் வந்துட்டு இழுத்துட்டு வருது ஒரு வண்டி, ஆக்சிடென்ட் ஆன வண்டியை. அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்க, அந்த இடத்த நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் நம்ம லாஸ்ட்டாக பெத் ஃபாரஸ்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்லங்க, அதில் வந்து 28.20 அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுவும் இங்கே பாருங்கள், ஆக்சிடென்ட் பாயிண்ட்டுன்னு போட்டிருக்குங்களா, இங்கே தாங்க அந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 3 லாரி. ஏங்கப்பா இந்த இடம் நம்மளுக்கு நேரமே சரியில்லையாட்டுருக்குதுங்கப்பா.
ம் கேட்டங்க.
தும்கூரில் பிளாக்கு, தும்கூரில் ஒரு 2 மணி நேரம் பிளாக்குங்கப்பா.
ஆமாம்.
அப்புறம் நேற்று ஒரு வண்டி ஒன்று சைடு எடுக்க முடியாமல் அது ஒரு அரை மணி நேரம் பிளாக்கு.
ம், அதுக்கு நம்ம நேரத்தை சொல்லி என்ன பண்ணுறது?
நேரம்னா சொல்கிற வேண்டியதாங்கப்பா. அப்புறம் இது இப்போ இதோட 12 மணி நேரம் ஆச்சாங்கப்பா, மணி 8 ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ 12 மணி நேரம் ஆகி போச்சு. வேண்டாம், நேரம் வண்டி எங்கே பரோச்சு போயிருக்கோம். பரோச்சா எக்ஸ்பிரஸ் எங்கேயோ போயிருக்கோம்.
பரோஜாண்டி எக்ஸ்பிரஸ் ஆகி போயிருக்கும். இங்கே ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு பாருங்க. இந்த வண்டி தாங்க கிரேன் இழுத்துட்டு வந்துச்சு. டிரைவர் சீட்டில் இல்லைங்க, என்னன்னு தெரில. இப்போ தாங்க ஆக்சிடென்ட் ஆகிருக்கு.
என்ன வண்டி இப்படி அடிபட்டுருக்குது? டிரைவர் யாரு?
முன்னாடி கேபினே இல்லைங்க அது. கரெக்டாக பாருங்கள், நம்ம வண்டிகிட்டே வந்து இப்போ நிறுத்திருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஏங்க டிரைவர் கூட இல்லையாம்மா?
நாங்கள் யார்ட்டையும் போய் கேட்கலங்கப்பா. அங்கெல்லாம் அங்கே 2 வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
டிரைவருக்கு அடிபட்டுருக்கோம், காலெல்லாம் அடிபட்டுருக்கேன் பாரு. ஸ்டேரிங்கே எல்லாம் உள்ளே போச்சு, இதோட சேர்ந்து எல்லாம் உள்ளே போயிடுது பாரு. என்ன ஸ்டேரிங்லாம் சேர்ந்து உள்ளே போயிடுச்சு பாரு.
ரொம்ப கொடுமை இப்போ இந்த இடத்துல. ஆர்டி ஆஃபீஸ் அவர் தான் இருக்குது. போகும்போது அந்த இடத்துல பார்த்து போங்க, இறக்க இருக்குது மேடு இருக்குன்னா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. இப்போ காசு மட்டும் வாங்குறாங்க.
அவர் சொன்னா மட்டும் இவ்வளோ போவாங்க இல்லைங்க.
போகிறாங்களா இல்லையா ஒரு வார்த்தை சொல்கிறாங்களாங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
ஃப்ரண்ட் வீல் பஞ்சர் ஆகி போச்சுங்கப்பா.
ஏசு
அண்ணன் ரிவர்ஸ் வராருங்க. மேட்டில் ஜோரா அழுத்தணும்
ஓ ஐயா,
போயிட்டாப்புல. போகலாமாங்கப்பா. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நமக்கு லெஃப்டில் வந்துட்டு நம்ம போகிற லைன் நிற்கிறாங்களே, இங்கெல்லாம் ஏறி வந்தால் தாங்க கட்டாகும் வண்டி. அதனால தான் எல்லாம் இந்த சைடு நிற்கிறாங்க. இனி அவ்வளோதாங்க, ஒரு வழியாக பிளாக் கிளியர் ஆயிரும். ஏன்னா இந்த இடத்துல தாங்க ஆக்சிடென்ட்டு. மழையும் பெய்யுதுங்க. இந்த பிளாக் ஆனதுக்கு எதுக்கும் வெயில் காலமாக இருந்திருந்ததுன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிளாக்குக்கு. வரலாம் வாங்க, போகலாம் போகலாம் வாங்க. இனி அவ்வளோதாங்க, நம்ம லைன் கிளியரு, அப்படியே போயிட்டே இருக்கலாம். இங்கே ஒரு வண்டி பாருங்க எப்படி போய் இறக்கியிருக்காருன்னு கீழே. மழை காலத்தில் இப்படி இறக்கவே விடாதுங்க. அண்ணன் லெஃப்ட் இறங்கியிருக்காரு, ஃபுல்லாக இறங்கி போச்சு வண்டி. இங்கே ஒரு கிரேன் நிற்குது.
ட்ரெயினில் வந்து வராது அந்த
அது ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு லோடெல்லாம் இறக்கி இறக்கி தான் இருக்கிறாங்கப்பா.
ட்ரெயினில் அது வந்து 30 டன் 30-35 டன் இருக்கும்.
ஃபுல் வெயிட் இருக்கும், 35 டன் இருக்கும்.
ஆக மொத்தம் 50 டன் வெயிட் இருக்கு. அது எங்கே போய் ட்ரெயின் இருக்கும்?
இனி மழை காலத்துலங்க இந்த மாதிரி தவிர்க்க முடியாததாக நடக்கும் கண்டிப்பாக. என்னென்னா ஆக்சிடென்ட் இந்த மாதிரி மண்ணில் இருக்கிறதுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக போய்க்கணுங்க அதில். அப்பா என்னை கேட்டால் இனிமேட்டு பெத்து இது இப்படி குஜராத் இந்த மேலே வரும்போது இந்த வழி வந்துக்கலாம்.
ம்
ரிட்டர்ன் போகும்போது இதில் வரக்கூடாதுங்கப்பா.
நம்மளும் அதே போயிடலாம்.
நாகப்பூர் வழியாக போயிடலாம் இந்த மாதிரிலாம் ரிட்டர்ன் வரும்போதுங்க.
டீசல் தான் ஒரே இடத்துல போகும்.
பேசாமல் நாகப்பூர் வழியாக போயிடலாங்க. எந்த ஒரு டிராஃபிக் ஆகாது அதிகமாக அதில்.
வாங்க அப்படியே வீடியோ எண்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுவும் பஸ்ஸில் வந்தவங்களாங்க நைட்டு பாவங்க, ட்ராவல்ஸ் ஓட்டுனவங்கலாம் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் பஸ்ஸெல்லாம் டைம் எடுக்கணுங்க. அது இல்லாமல் இந்த காய்கறி வண்டி எல்லாமே பாவங்க நைட் டைமில். சிறுத்தை இருக்குன்னு பார்த்தா நாய் தாங்க இருக்குது. மேலே போயிட்டுங்க ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்க. அது நம்ம பெட் ஃபாரஸ்ட்லேருந்து, அதாவது ஊருக்கு வர டைமில் அந்த வீடியோவில் நம்ம அந்த டைம் அந்த பக்கம் உட்காந்து எடுக்க முடியாது. இப்போ காட்டுறேன் பாருங்க, அது வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன வியூ பாயிண்ட் வந்து இதுதாங்க. சரிங்க, மறுபடியும் அப்படியே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ராஜஸ்தான் போகிறத கண்டினியூ பண்ணுவோம்.